தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்தன. சசிகலா, தினகரன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்கள். இதனைத் தொடர்ந்து EDAPADI PALANISAMY இணை ஒருங்கிணைப்பாளராகவும் OPS ஒருங்கிணைப்பாளராகவும் அதிமுகவின் தலைமை பதவியை பகிர்ந்து கொண்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதில் ஓ PANNERSELVAM கட்சிக்கு எதிராக செயல்பட்டதாக கூறி EDAPADI PALANISAMY மற்றும் மூத்த தலைவர்கள் ஒன்றிணைந்து பொதுக்குழுவை கூட்டி ஓ PANNERSELVAM அவரின் ஆதரவாளர்களை கட்சியிலிருந்து நீக்கி நடவடிக்கை எடுத்தார்கள். இதனைத் தொடர்ந்து ஓ PANNERSELVAM மற்றும் அவரின் ஆதரவாளர்கள் முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம், வெல்லமண்டி நடராஜன் உள்ளிட்டவர்கள் அதிமுக உரிமை மீட்பு குழுவை உருவாக்கி செயல்பட்டு வருகிறார்கள். இதற்கிடையே நடந்து முடிந்த மக்களவை பொதுத் தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் ஓ PANNERSELVAM சுயேட்சையாக போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அதே சமயத்தில் ஓ PANNERSELVAM இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து போட்டியிட்டது அவரின் ஆதரவாளர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடு இருந்ததாக தெரிய வருகிறது. அதனை உறுதிப்படுத்தும் விதமாக ஓ PANNERSELVAM அணியிலிருந்த முன்னாள் அமைச்சர் கிருஷ்ணன் விலகினார். அவரை தொடர்ந்து தற்போது ஓ PANNERSELVAM அணியிலிருந்து முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜனும் வெளியேற உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. மேலும் அவர் EDAPADI PALANISAMY தலைமையில் அதிமுகவில் விரைவில் இணைய உள்ளதாக அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பாக பேச்சு எழுந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.